அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கிடையிலான வர்த்தக போர் மேலும் முரட்டுத்தனமாக பரவி வரும் நிலையில் சீன அரசு எதிர்பாராத ஒரு புதிய உத்தரவை வெளியிட்டுள்ளது. இந்த முடிவு அமெரிக்காவுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என மதிக்கப்படுகிறது. இரு நாடுகளும் வலுவாக கட்டுப்பட்டு வரும் இந்த வர்த்தக தகராறில் எதிர்காலத்தில் இவ்வகை நடவடிக்கைகள் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அமெரிக்காவும் சீனாவும் இடையே வர்த்தக போர் கடுமையாக நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியை தொடக்கி வைத்தது ட்ரம்ப் தான். ரெசிப்ரோக்கல் வரிகளை அறிவிப்பதன் மூலம் உலகின் மற்ற நாடுகள் மீது விதிக்கப்பட்ட வரிகளை நிறுத்தியிருந்தாலும் சீனாவுக்கு மட்டும் அவர் வரிகளை தொடர்ந்து உயர்த்தி கொண்டே வருகிறார். இந்நிலையில் சீன அரசு முக்கியமான ஒரு முடிவை எடுத்துள்ளது. இனிமேல் தங்கள் நாட்டில் உள்ள எந்த ஒரு விமான நிறுவனமும் அமெரிக்காவைச் சேர்ந்த போயிங் நிறுவனத்திடம் ஜெட் விமானங்களை வாங்கக்கூடாது என அது உத்தரவிட்டுள்ளது. ஜனவரி மாதத்தில் அதிபர் donald trump பதவியேற்றதிலிருந்து உலகின் இரண்டு மிகப்பெரிய பொருளாதார சக்திகளாக அமெரிக்கா மற்றும் சீனா வரி தகராறு நடந்து வருகின்றன. அமெரிக்கா தற்போது சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நூத்தி நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரை வரி விதித்து வருகிறது. இதனை சட்டவிரோதமான அழுத்தமிடும் முயற்சி என விமர்சித்த சீன அரசு பதிலடியாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நூத்தி இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்துள்ளது. மேலும் வரிகளை உயர்த்துவது தேவையற்றது என தெரிவித்த சீனா இனிமேல் அமெரிக்கா வரிகளை உயர்த்தினாலும் அதற்கெதிராக நடவடிக்கை எடுக்கப் போவதில்லை என்றும் அறிவித்துள்ளது. அத்துடன் யாரும் எதிர்பார்க்காத ஒரு முடிவாக சீனாவில் உள்ள விமான நிறுவனங்கள் அமெரிக்காவைச் சேர்ந்த போயிங் நிறுவனத்திடமிருந்து ஜெட்களை வாங்கக்கூடாது என சீன அரசு உத்தரவிட்டுள்ளதாக ப்ளூம்பெர்க் நியூஸ் தகவல் வெளியிட்டுள்ளது. சீனாவின் இந்த தீர்மானம் அமெரிக்காவுக்கு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது. ஏனெனில் ஜெட் விமான உற்பத்தி துறையில் உலக அளவில் போயிங் மற்றும் ஏர்பஸ் ஆகிய இரண்டு நிறுவனங்களே முன்னணியில் உள்ளன. கடந்த சில ஆண்டுகளாக அடுத்தடுத்து நடந்த விபத்துகளால் போயிங் விமானங்கள் மீது நம்பிக்கை குறைந்தது, அதன் மதிப்பும் குறைந்துள்ளது. இதன் காரணமாகவே ஆர்டர்கள் மிகவும் குறைந்துள்ளன. இந்நிலையில் சீனாவும் போயிங் விமானங்களுக்கு ஆர்டர்களை நிறுத்தினால் அது போயிங் நிறுவனத்துக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் போயிங் நிறுவனத்தின் உற்பத்தி தளங்கள் அனைத்தும் அமெரிக்காவில் தான் உள்ளன. ஆர்டர்கள் இழக்கப்பட்டால் அந்நிறுவனம் ஆட்குறைப்பு நடவடிக்கையை எடுக்கும் வாய்ப்பு அதிகம். இதனால் நேரடியாக அமெரிக்கா வேலை வாய்ப்பும் பாதிக்கப்படும், அதுவும் பெரிதாக. ஏற்கனவே கூறியபடி ஜெட் விமான உற்பத்தி துறையில் போயிங் மற்றும் ஏர்பஸ் என்ற இரு நிறுவனங்களே முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதில் போயிங் அமெரிக்க நிறுவனமாக இருக்க ஏர்பஸ் ஐரோப்பிய நாடுகளின் கூட்டுச் சொந்தமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இப்போது சீனா போயிங் நிறுவனத்துடன் ஒத்துழைப்பு செய்ய தவிர்ப்பதால் சீனாவின் விமான நிறுவனங்கள் ஏர்பஸ் நோக்கி மாறும் நிலை உருவாகியுள்ளது. இது ஏர்பஸ் நிறுவனத்திற்கு பெரும் வருமானத்தை வழங்கும் வாய்ப்புமாகும். ஜெட் விமானங்களை மட்டுமல்லாமல் விமான தொடர்புடைய உபகரணங்கள் மற்றும் பாகங்களை அமெரிக்கா நிறுவனங்களிடமிருந்து வாங்குவதை நிறுத்தவும் பெய்ஜிங் தனது நாட்டின் விமான நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் போயிங் ஜெட் விமானங்களை நேரடியாக வாங்குவதற்கு பதிலாக அவற்றை பதினான்கு நாட்களுக்கு குத்தகைக்கு எடுத்து பயன்படுத்துமாறு சீன அரசாங்கம் அறிவுறுத்தியுள்ளது.
பதின.